ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த கூடையோட measurement பார்க்கலாம். இது 3 ரோல் கூடை. இந்த கூடைக்கு 8.5 அடியில் 35 ஒயர் கட் பண்ணிக்கணும். நீளத்துக்கு அகலத்தில் 15 லைன்ஸ் போட்டிருக்கு, உயரத்தில் 32 லைன்ஸ் போட்டிருக்கு. உயரத்தில் கீழே இருந்து 6 லைன்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் பார்டருக்கு 6 லைன்ஸ் வேறு வேறு கலர்ஸில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் சென்ட்ரலில் 8 லைன்ஸ் ப்ளூ கலரே கொடுத்து திரும்ப மேலே பார்டருக்கு 6 லைன்ஸ் கொடுத்து அதுக்கு மேலே 6 லைன் வந்து ப்ளூ கலர் கொடுக்கணும். கீழே பேஸ் பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குது. மார்க்கெட்டுக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு பெருசாக இருக்குது. இதுக்கு ஹேண்டில் நான் லூப் வச்சு உருட்டு ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி கூடைகள் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா வகையான பேஸ்கெட்ஸும் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு பிடித்தமான கலரில், உங்களுக்கு பிடித்தமான டிசைனில், உங்களுக்கு தேவையான சைஸில் போட்டு தரேன். இந்த கூடை பிடித்திருந்தால் லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.